யாருக்கும் அடங்காத அதிவீர தீரன் நானே. யாருக்கும் அடங்காத அதிவீர தீரன் நானே. அகிலும் ஜெயித்து வாரேன், அகிலும் ஜெயித்து வாரேன்.
புளிய மரத்தாண்ட அண்ணே அண்ணே புடிச்சு உழுக்குதடா அண்ணே அண்ணே. புளிய மரத்தாண்ட அண்ணே அண்ணே புடிச்சு உழுக்குதடா அண்ணே அண்ணே. தாந்தை தோந்தை தா தாந்தை தோந்தை தா.
என்னடா மச்சான் ஆல மரத்துல விழுகுது புளியா மரத்துல விழுகுதுன்றா?
ஆலமரத்தாண்ட அண்ணே அண்ணே ஆலகண்டு நட்டுதடா அண்ணே அண்ணே.
ஆமா
ஆலமரத்தாண்ட போகக்கூடாதுன்னு.
ஆமா,
ஏன்னா பகல்ல போய் ஆலமரத்தாண்ட தூங்கக்கூடாது, ராவல தூங்கலாம்.
தூங்கக்கூடாது. ஆமா
அதே மாதிரி புங்க மரத்தாண்ட போகக்கூடாது.
ஆமா, ஏன்
புங்க மரத்தாண்ட ஏன் போகக்கூடாது? பகல்ல போகக்கூடாது.
நைட்ல போலாம்.
ஆமா, நைட்ல போகலாம்.
ஆ ஆ ஆ
அதனால ஏன் அப்படி சொன்னாங்கன்னா பேய் பிசாசு பிடிச்சிருமா.
அட யாரா பொண்ணாட்டியா?
ஆ ஆ
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மரம் வந்து பகலில் கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும், ஆ காற்று ஆக்சிஜனை உட்கொள்ளும்.
என்னது? ஆ ஆமா.
அதனால அங்கே போனால் நமக்கு ஆக்சிஜன் தேவை, கார்பன் டை ஆக்சைடு தேவையில்லை.
ஆ Not allowed.
ஆமாம், அதனால பகலில் அங்கே போகக்கூடாது.
ஆ
அதுவே நைட்டில் மாற்றி விடும்.
நைட்ல அது ஆலமரம்.
ஆமாம் ஆமாம், உங்கள் மரம் பகலில் விட நைட்டில் விடாது, மாற்றி விடும்.
ஆ ஓ, அதனால தான் அப்படி சொல்லிக்கிறாங்களா?
அதனால தான் போகக்கூடாது.
ஆ இருந்தாலும் வைய சைலண்ட் சைலண்ட்.
ஆ ஆ
நாங்க அண்ணா தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஆ
நீ மட்டும்தான் அண்ணன் தம்பியா?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. நாங்க நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரா இருந்தாலும் எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து ஒரு ஏக்கரா நிலம்.
ரெண்டு பேரு. ஆ ஏய்
சைலண்ட்.
அமைதி.
ஒரு ஏக்கரா நிலம், ஒரு பசுமாடு, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு தென்னை மரம், ஒரு வீடு.
நிலம், ஒரு பசு மாடு, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு தென்னை மரம், ஒரு வீடு. இதெல்லாம் உங்க அப்பா சம்பாதிச்சது.
இந்த அஞ்சு பொருள் எங்க அப்பா சம்பாதிச்சது. நான் சின்ன பையன், எனக்கு கொஞ்சம் விவரம் கிடையாது.
கிடையாது.
எங்க அண்ணன் கொஞ்சம் திறமையான ஆளு.
இந்த மாதிரி திறமையான ஆளு.
ஆ அந்த மாதிரி திறமையான ஆளு. எங்க அண்ணன் என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா
நாலு பேர். எங்க அப்பா ஒரு நாள் செத்துட்டாரு.
இறந்துட்டாரு உங்க அப்பா.
ஆ செத்துட்டாரு.
உங்க அப்பாவோட சொத்தை பங்கு பிரிக்கிறீங்க.
ஆ பாகம் பிரிக்கிறோம். ஏன்னா பெரியவனுக்கு மேல் பாகம், சின்னவனுக்கு கீழ் பாகம்.
மேல் பாகம், கீழ்பாகம். இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் பாணம்பட்டு கிராமம்.
திருவண்ணாமலை மாவட்டத்துல இட்லி யார் சொல்றது?
பாணம்பட்டு கிராமத்தில் வாசம் புரிந்து வரக்கூடிய விநாயகம் கேபிஆர் பேர் பாக்ஸ் நட்சத்திர கோவில், அவரது மனைவி விஜயசாந்தி, அவரது மகன் கவின் ஆகிய மூவரும் சேர்ந்து இந்த அம்மன் பாதகாணிக்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று சுபதியம்.
ஆ ஆ கேபிஆர் ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து சுபோதயம் சுபோதயம். இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் போட்டு போம்பட்டு கிராமத்திலே இந்த வன்னி நாடகத்திலே தேவ கன்னியாகவும் மற்றும் அக்னி ஜெயித்தாகவும்
ஊர் மாறினாங்க எல்லாம் ஒண்ணுதான்.
வானாம்பட்டு இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் வானாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த உயர்திருவாளர் வன்னி நாடகத்திலே
ஏய்
வன்னி நாடகத்திலே இன்னும் தேவக்கன்னியாகவும் அக்னி ஜெயித்தாகவும் வேடந்தாங்கி நடிக்கக்கூடிய இன்னும் பாமக ஒன்றிய ஒன்றிய செயலாளர் இன்னும் பூவரசன் ராஜேஸ்வரி
ஏய் ஆமா ஏய் ஏய் செயலாளர் ஆ ஆ
அவங்க மட்டும்தான் நிற்கிறாங்க. இவர்கள் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து காமாட்சி அம்மன் பாதகாணிக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வாரி வைத்துள்ளார்.
சேர்ந்து
அன்னார் குடும்பம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தளிக்குமாறு எல்லாம் அல்ல ஆதி சக்தியாக விளங்கக்கூடிய காமாட்சி அம்மனை வேண்டிக் கொள்கிறோம். சுபோஜியம். சாமி இல்ல வாய பாகம் பிரிக்க ஆரம்பிச்சோம்.
ஏய் வாப்பா வாப்பா கிருஷ்ணா.
அதே பாமக ஒன்றிய செயலாளர் பூவரசன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக ஒன்றிய செயலாளர் என்றீங்க, ஒன்றிய தலைவர் என்றீங்க, யாரா எதுனா ஒன்று சொல்லுங்கடா.
ஒன்றிய தலைவராண்டா. சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அவர் ஒன்றிய செயலாளர்
ஒன்றிய தலைவரா?
இன்னும் பாமக ஒன்றிய தலைவர் பூவரசன் அவர்களுக்கு இங்கே நாடக மேடையிலே மலர் மாலை அணிவித்து மாலை போடுறாங்க. பொம்பளை மாலை அணிவித்து கைத்தறியாடை ஒன்று அன்பளிப்பாக அளிக்கிறோம். போடுங்க. ஒரு ஆள் இப்படி சொல்லுங்க, ஒரு ஆள் அப்படி சொல்லுங்க, நான் எப்படி சொல்றது? வணக்கம் மகாராஜா.
அடே கேவலன், நான் யார் என்று தெரிவதுமா?
நான் இப்பதான் பேர் சொல்லியிருந்தேன் நேரம். பாமக ஒன்றிய தலைவர், கலசப்பாக்கம் ஒன்றிய தலைவர் பூவாச்சா
ஒரு பேர் வாங்கி பிடிச்ச தெரியல. பூவா முட்டா
சொல்லி காமிச்சிட்டாங்க பத்தியா? எல்லாம் பண்ணி துண்டுற மாதிரி துணுங்களும் மொத்த பேரும். அதுக்கு தான் வன்னி மகாராஜா வந்து துணுண்டா அதே ஆர்வ கூட்டத்துக்கு துணுவா சொல்லி காமிச்சாங்க. நானாச்சும் பரவாயில்ல, பொட்டிக்கார வச்சு சொன்னா பாரு, நான் வாரி டீ போட்டு போடுறேன்.
அடே கேவலன், நான் யார் என்று தெரிவதுமா?
அதுதான் சொல்லிட்டீங்க.
லட்ச யோசனை அகல மிகல உள்ள
ஏய்
ரத்தினாபுரப்பட்டினத்தை சீர சிறப்போட வாழக்கூடிய வாதாபிசுரனுக்கும் என் தாயார் காமவல்லிக்கும் முதல் குமரனாகிய அக்கினி ஜெயந்த் என்று தெரிந்து கொள்.
ஏய் ஆமா, ஏய் ஆமா, வள்ளிக்கோ. ஏய் யாரு கட்டுனது உங்களுக்கு? சூப்பரா கட்டுற அவார்டுப்பா.
அது
போய பாகம் பிரிக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ, என்ன மச்சான்? பங்க பிரிச்ச
ஆமா, எப்படி பிடிக்கிறாங்க?
எப்படி?
பெரியவங்களுக்கு மேல் பாகம், சின்னவங்களுக்கு கீழ் பாகம்.
பெரியவனுக்கு மேல் பாகம், கீழ் பாகம்.
வீட்டுல எப்படி
இதான் உலக வழக்கம்.
ஆ ஆ வீடு என்ன பண்ணாங்க? சரி பாதியா ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுட்டாங்க.
ஆ, வீட்டுல மேல் பாகத்தையும் கீழ் பாகத்தையும் தனியா பிரிச்சுட்டாங்க.
ஆ நான் கொஞ்சம் முட்டாளு, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஓகே, அப்புறம் முட்டாளு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஆ நான் கட்டிட்டு வந்துக்கிற பொண்டாட்டி கொஞ்சம் அறிவாளி.
ஆ, அப்புறம் கொஞ்சம் அறிவாளி.
ஆமா, அவளுக்கு மொத்தமே தெரியும்.
ஆ ஆ, சரி,
ஒன்னா என்ன பண்ண, பாகத்தை பிரிச்சுட்டாங்களே, நான் என்ன பண்ணேன், கண்ணு மூணு தெரியாது கெவுரு நட்டுட்டேன் ஒரு ஏக்கராவில்.
பிரிச்சுட்டாங்க. ஆ, கெவுரு நட்டுட்ட. அந்த ஒரு ஏக்கரா பாதியா பிரிச்சதுல நட்டுட்ட.
ஆ பாதிலாம் நிலத்தெல்லாம் பிரிக்கல, அப்படியே மேல் கீழ் பாகம்.
ஆ ஆ ஆ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டிக்கிறீங்க.
ஆ மேல் பாகம் கீழ் பாகம் கெவுரு நட்டுவிட்டேன்.
ஏய் ஏய் நட்டுட்ட
நல்லா செண்டு செட்டா கெவுரு வைக்குது.
செண்டு செண்டாகுது.
ஆ எங்க அண்ணங்காரன் வந்தான்.
ஆ ஆ
நாலு கூலி ஆள் இட்டு வந்து மேல் பாகம் அவன் காய்ச்சி அறுத்து முட்டான்.
அறுத்து போயிட்டான்.
தண்டு மட்டும் தான் எடுத்து.
ஓ மேலே இருக்கிறது அவன்த்து, கீழே இருக்கிறது உத்து.
ஆ அவன் அறுத்துன்னு போட்டான்.
அடா அடா அறுத்துன்னு போயிட்டான்.
உடனே என் பொண்டாட்டி ஐடியா சொன்னான்.
என்ன?
யோ யோ நீ இப்ப விட்ட உன்ன கலக்கா போட்டுக்கிறான், உந்து கீழ் பாகம் ஒன்னு மேல் பாகம்.
ஆ போட்டுக்கிறான். ஆமா மேல் பாகம்.
ஆனா இந்த என்ன பண்ற, ஒரு கழுவுட்டு எடுத்து போயா கலக்கா நல்லா புட்ட புட்டையா வச்சிருக்கோம், கொத்தி கொத்தி ஒண்ணு ஒண்ணா பரிசு எடுத்துன்னு வந்துறியாங்க.
ஏ ஆ ஆ காயை மட்டும் நீ பறிச்சுக்கின்னு செடி அவனுக்கு விட்டுரு.
செடி விட்டுரு.
கரெக்டான வேலை தான்.
அவன் வந்து கேட்பான், யாரா அறிவாட்ட கம்மியாட்டு எத்து கீ பாகண்டா.
ஆமா கம்நாட்டி நான் இல்லடா கம்நாட்டியே. உன்ன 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 மொண்டாட்டி கேக்குறா, உங்க அண்ணன் கிட்ட சொல்ல சொல்லி சொல்றா.
எங்க அண்ணன் எங்க அண்ணனு கேக்குறேன் நானு. ஆ யாராவா அடா மயிர எந்திரா உன் பாகத்துல கை வச்சா கேளு அடங்க
ஏ ஏ கீழே பாகம் என்னதுடா அப்படின்னு உங்க அண்ணனை கேட்ட கேட்ட
கேட்டேன். அதோட அந்த அந்த வெள்ளத்துல பாதி பாதியா நிலத்துல பிரிச்சு கொடுத்தான்.
பிரிச்சுட்டாங்க. ஓகே கரெக்டா போச்சு.
ஆமா. ரெண்டாவது என்னது, தென்னை மரம்.
ஏ தென்னை மரம்.
தென்னை மரத்துக்கு தண்ணி ஊத்துறேன், தினமும் தண்ணி ஊத்துறேன்.
ஆ ஏன்னா அடிபாகம் உந்தாச்சே.
ஆ நான் தினமும் தண்ணி ஊத்துறேன்.
ஆ ஊத்திட்ட
அவன் நோவாம தேங்காய் தள்ளி எண்ணெய் அடுத்துன்னு போடுறான்.
மேல் பாகம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ இதுக்கு என் பொண்டாட்டி ஐடியா சொன்னான்.
ஆ
யோ தென்னை மரத்து பாகத்தெல்லாம் வீயாத, அது வந்து ஒரு தெய்வம் மாதிரி, தென்னம்பிள்ளை ஒரு நம்ம குழந்தை மாதிரி, தண்ணி ஊத்து நல்லா இது பண்ணு.
வீயாத. ஆ சரி. ஆ ஆ
ஒன்னு மேலே ஏறுவான் தேங்காய் தட்டுறதுக்கு,
அடிபாகம் எந்த?
மேலே ஏறுவான் தேங்காய் தட்டுறதுக்கு.
ஆ ஆ
அவன் ஏற்ற மேல, அவன் மேலே ஏறி கீழே வந்தாகணும்.
வந்தாகணும்.
அவனை மேலே ஏறி விட்டு நீ பின்னாலே ஒரு கோடாலி எடுத்து போய் அடி மரத்தை வெட்டியான்னா கேட்பான், ஏன்டா மரத்தை வெட்டுன்னு.
ஆ ஆ
அடா மயிரா, அது மேல் பாகம் உத்து அடி பாகம் எடுத்து என் பாகத்தை நான் எது வேணாலும் பண்ணுவேன்டா ஆ அப்படின்னு.
மேல் ஏய் அடிபாகம் எந்த? தீப்பியா? ஆ
உடனே அந்த தென்னை மரத்து பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு.
ரெண்டா மூணாவது பசுமாடு.
ஒரு பசு மாடு.
ஆ என் பொண்டாட்டி சொன்னான், வாய் இல்லாத ஜீவன், அதனால வந்து அது தண்ணியோ புல்லோ எல்லாத்தையும் போடு, தப்பே கிடையாது.
ஆ ஆ போடு, தப்பே கிடையாது.
நீ எங்க அண்ணன் மற்றவன் என்ன பண்றான் தெரியுமா, நான் தண்ணி காமிச்சு மேசி ஓட்டு வந்து காட்டுறது, அவன் நான் அவன் பால் கறந்து எடுத்து ஊற்றி போடுறான்.
என்ன பண்றா? ஆமா அவனுக்கு முன்பாகம் உனக்கு பின் உனக்கு முன்பாகம் அவனுக்கு பின்பாகம்.
ஆ அப்படியே இருந்துனே இருந்துச்சு.
ஆ ஆ நிக்காத,
என் பொண்டாட்டி அதுக்கு ஐடியா சொன்னான், மாட்டு வாயில நிற்காத, அதுக்கு தேவையான பொருள் மொத்தம் போஷாக்கு கொடுத்துக்கினே இரு, நீ நித்தவே நித்தாத அப்படின்னா.
கொடுத்துக்கிட்டே இரு, நிறுத்தாத.
சாப்பாடு போட்டேன். சாயந்தரம் மூணு மணிக்கு பால் கறந்து டம்ம டம்மன்னு கேட தரத்தான்.
ஆ
எங்க அண்ணன் பால் டப்பா எடுத்துன்னு போய் பால் மடியில் உக்காந்தான். பால் கறப்பான் இப்படி உக்காந்தான்.
உக்காந்தா. ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி சொன்னான், ஒன்னும் பால் கறப்பான், நீ ஒன்றும் பண்ணாத, பின்னால சின்னதா ஒரு கொம்பு ஒன்று எடுத்துப்போம், உன் அண்ணன் பால் கறக்கும் போது மூக்காந்தண்டில் ஒரு ரெட்டு ஓய்வு விடு, உதைக்கு ஒரே உத, அவன் பறந்து போடுவான்.
மூக்குலே விடு, அவன் பறந்துடுவான். கரெக்டு.
ஆ அதோட அந்த பால் பிரச்சனை நின்று போச்சு, மாட்டு பிரச்சனை.
பசுமாட்டு பிரச்சனையும் தீர்ந்துருச்சு.
பெட்ஷீட் எப்படி தெரியுமா, ராவல எங்க அண்ணனுக்கு, பகல் எனக்கு.
ஆ நைட்டு ஆனா வச்சு டவுனுக்கு.
நான் பகல்ல நான் பகல்ல தூங்க முடியும்?
கடுமையான குளிர்காலம் வேற.
ஆ குளூர்ல பகல்ல தூங்க முடியும்?
ஆ முடியுமா?
முடியாது இருந்துச்சு.
ஆ
பொண்ணா பொண்ண பெட்ஷீட்டுக்கு எப்படி ஐடியா என்ன பொண்ணு என்ன சொன்னா பொண்டாட்டு, ராவு ஃபுல்லா உடனே போயிட்டு தூங்கட்டும், தப்பே கிடையாது.
ஆ என்ன சொன்னா? தூங்கட்டும், கிடையாது.
ஆனா பகல்ல நம்மது தானே, நீ கீழ் மேலே எங்கன்னா போட்டு படுத்துங்கடு.
ஆமா, படுத்துங்காடு.
சாயந்தரம் மணி ஆறு மணிக்கு மேல இருட்டுக்கு மேல மேல மனுஷனா ஏழுக்கா போய் வட்ட வட்டமா வட்ட வட்டம் புல்லு இருக்கும்.
ஆ வட்ட வட்டாமுல்லு.
ஆ வட்ட வட்டம் பூ அப்படின்னா பீ பீ.
ஆ ஆ
அதுல நல்லா பெரட்டி மடிச்சு எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ,
அவங்க எடுத்து போய் குத்துரு.
கொடுத்துரு.
அவனும் ஆம்பியா பொண்டாட்டி ரெண்டு பேரும் தூங்குவாங்க.
தூங்குவாங்க.
பெட்ஷீட் இஷ்டம் போயிட்டு இருக்கும்,
போயிடுச்சுன்னா அருமையா இருக்கும், கம கமனு.
அருமையா இருக்கும்.
ஆ ஆ
அது மாதிரி சொன்னால எத்து போய் கொடுத்துனேன், எத்து போய் போயிட்டு நானே ஒரே
நாத்தம் பெட்ஷீட் பிரச்சனை தீர்ந்துச்சு.
நாத்தம். பெட்ஷீட் பிரச்சனை தீர்ந்து போச்சு.
ஆ
கவலன்,
ஆ
என்னுடைய பெயரோ அக்னி ஜெயந்தி என்று எப்படி வந்தது தெரியுமா?
ஆ எப்படி?
சிறு வயதிலேயே போருக்கு சென்று அந்த அக்னி பீடனை என் தேர்க்கால் கட்டி என் தந்தை மின்னையாலே காலில் போட்டதால் அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய பெயரோ அக்னி ஜெயந்தி என்று தெரிந்து போச்சு.
ஆ கட்டி ஐ இன்று நாள் வரை ஆ எப்படி வருங்க? பிரேக்.
அதே காலம்
ஆ
என்னுடைய தந்தை காண வேண்டும்.
ஆ வாதாபி கோவலை மகாராஜா.
பெற்ற தந்தையாரே, உன்னை நான் போற்றுகிறேன். இந்த பாவம் என்று நிந்தையில்
வெற்றியும் பேசியாரோ வேந்தனை உள்ளவர் சகித்தினார் உண்மையாக.
தந்தையே, என்னுடைய சித்தப்பாறை நேற்று தினத்திலே அந்த வன்னியராஜன் கொண்டு விட்டான். அது நினைத்து நீ வருத்தப்படாதே. நானோ சிறு பிள்ளையிலே அக்னி தேவனை வென்றவன். அப்படி நான் இருக்க உனக்கு ஏன் தந்தையே இன்றைய தினம் எனக்கு சேராதிபதி பட்டம் கொடுத்தால் இந்த பொழுது அமர்வதற்குள்ளாக அந்த வன்னியனும் அந்த வன்னியன் படைகளையும் வென்று கொண்டு வருகிறேன் தந்தையே. எனக்கு சீக்கிரம் விடைகள் கொடுக்க தந்தையே.
மகனே அக்னி ஜெயித்து வாடாயன் கண்ணின் மணியே, வாடாயன் மகனே அக்னி ஜெயித்து,
தந்தையே, தந்தையே,
முதல் முதலிலே
ஆம்
என் முதல் குமாரனை பட்டம் சூட்டி ரணகளம் அணப்பதற்கு மனதில்லை.
ஆம் ஆம்
என்ன செய்வது என்றே என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை மகனே அக்னி ஜெயித்து.
தந்தையே, நான் இருக்க உனக்கு ஏன் தந்தையே வருத்தம்?
மகனே, பட்டம் சூட்டி அனுப்பினால் அந்த மாநிலை வென்று ஜெயம் பெற்று வருவேன் என்று கூறுகிறாய்.
தந்தையே, கண்டிப்பாக தந்தையே,
அப்படியே உனக்கு வெற்றி தாம்பலம் தந்து பட்டம் சூட்டி ரணகளம் அனுப்பி வைக்கிறேன். நீ ஆகிலும் சென்று அந்த மாநிலை வென்று ஜெயம் பெற்று வெற்றியோடு திரும்ப வேண்டும்.
கண்டிப்பாக தந்தையே.
ஓ
கவலா,
மகாராஜா.
நேற்று இடத்திலே கண்ட இடத்திலே வெற்றி இடத்தில் சொல்லிவிட்டு எப்படி செல்ல வேண்டும்?
ஆ, ஆமா, கண்ட இடம் எப்படி?
கவலா,
மகாராஜா.
ரணகளம் வந்து சேர்ந்து அந்த மானிட பெண்களை எங்க இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
ஆமா. ஆ
எங்க ஒளிஞ்சிருக்கிறான்னு பாரு.
ஆ போர் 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 போர். இப்பொழுது அக்கினி ஜெயித்தவர் ரணகல பூமியிலே நின்று யுத்த பேரியை அடிக்க அதை அறிந்த வன்னிய மகாராஜன் காமாட்சி அம்மனை கண்டு யார் வருகிறார் என்று கேட்கும் விதம் காண்க.